ஹாய், ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நாள் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சோமா. அப்புறம் எடுத்து வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு மறுநாள் காலைல எழுந்தோடனே இவங்களும் ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு கிளம்பிட்டாங்க. சரி, இவங்க போகும்போதே சொல்லிட்டு தான் போனாங்க, தயவு செஞ்சு சாப்பாடை மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சிடாத, வச்சு நீ வந்து என்னைய சாப்பிடு சாப்பிடுன்னு என்னைய தயவு செஞ்சு போகிற நேரத்துக்கு கஷ்டப்படுத்தாத, என்னால் முடியாது, பத்தாமல் போயிட்டாலும் பரவாயில்ல, ரொம்ப கம்மியாகவே நீ செய்யு அப்படின்ட்டாங்களா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கத்தோடு வைக்கிறத விட ஒரு அரை டம்ளர் கம்மி பண்ணிட்டு தான் சாப்பாடு வச்சேன் நான். ஒரு 1.25 டம்ளர் பக்கம் வைப்பேன், ஒரு அரை டம்ளர் முக்கால் டம்ளர் பக்கமாக சாப்பாடு வச்சுட்டேன். வச்சு முடிச்சுட்டு அது கொஞ்சமாக ரசம் வச்சுட்டேன். ஏன்னா தயிர் மட்டுமே போதாது அப்படின்னு சொல்லிட்டு ரசம் மட்டும் வச்சுட்டு இதை காலி பண்ணிட்டு போனால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வெளியில் போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி கண்டிப்பாக சாப்பிடவே முடியாது நம்மளால். நானும் இது நிறைய டைம் பார்த்துட்டேன். வீட்டிலே இருக்கோம் அப்படின்னா நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துடுறோம். வெளியில் போகிறோம் அப்படின்னா அந்த பதட்டமாக வேறு என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது, சாப்பாடே இறங்க மாட்டேங்குது மொத்தத்தில். இதில் வேற வாங்கி வச்ச பாலையும் நம்ம வந்து காலி பண்ணிட்டு போகணும், மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கணும், இல்லை ஊருக்கு கொண்டுட்டு போகிறதெல்லாம் தனியாக பிரித்து அதை வேற எடுத்து வைக்கணும். இப்படியே ஒரு டென்ஷனாகவே இருக்கும். போகிற நிமிஷத்து வரைக்கும் கேஸ் ஆஃப் பண்ணோமா, இதை எடுத்து வச்சோமா, அதை எடுத்து வச்சோமா, எதையாவது மறந்துட்டோமா அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று யோசிச்சு வைக்க வேண்டியதாக இருக்கும். அதுவும் போகிற டைம்ல நான் என்ன பண்ணுவேன்னா, அன்றைக்கி தான் மறுபடியும் அண்டாவில் குடிக்கிறதுக்கு தண்ணியை மாற்றுவேன். அப்புறம் செடிக்கு நல்லா வழிய வழிய தண்ணியை ஊற்றுவேன். ஏன்னா ஒரு வாரத்துக்கு தண்ணி ஊற்றலைன்னா அந்த செடி வீணாக போயிடும் இல்லையா, அதை வேற பண்ணுவேன். அப்புறம் இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பாப்பாவுக்கு தோசையை ஊற்றி கொடுத்துட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டுட்டு இருக்கையில் டிவியில் ஒரு நல்ல படம் போட்டிருந்தாங்க, விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த மாதிரி படம்லாம் வந்துட்டு என்னென்னா அப்போல்லாம் பார்க்கையில அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் படம் பார்க்குறதுக்கு. எனக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னா காலை டைமில் போடுறாங்களா, அதனாலேயே நம்மளால் பார்க்க முடியறதில்ல. ஏன்னா காலை டைமில் நம்ம பாப்பாவை கூட்டிகிட்டு கீழே போயிடுறோம். அந்த நேரத்துக்கு போடுறாங்களா போட மாட்டேங்கிறாங்களானே தெரிய மாட்டேங்குது. 7 மணிக்கெலாம் நல்ல நல்ல படம்லாம் போடுறாங்க. நீ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றனால காலைல இந்த படம் போட்டிருப்பாங்க போல இருக்குது. எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும், நல்லா ஃபன்னாகவே போகும். இதில் எந்த ஒரு சீரியஸ்னஸ் சீனே போகவே போகாது. அது போனால் கூட அதை கூட காமெடியாகவே கொண்டுட்டு போயிடுவாங்க. அதுலேயும் அந்த ஆண்டாள் கெட்டப்போட கோவை சரளா இருக்கிறதும் அந்த காமெடி சீன்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு அந்த பாட்டு பிடிக்கும், அந்த பெருமாளை வச்சு பாடுற பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த படம். அது பார்த்தோன்னே சரி ஓகே இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரெண்ட்ஸோட கீழே போய் உட்காந்து பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா ஒரு 12 மணி இருக்கும். வந்து மறுபடியும் பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அவளுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு இந்த ஜன்னல்லாம் முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு அதையும் க்ளோஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் பிரியமானவளே படம் போட்டிருந்தாங்க. சரி அதை நம்ம பார்ப்போம், அதுவுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்னடா நல்ல நல்ல படம்லாம் போடுறாங்களே, நம்மளால் உட்காந்து பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரின்னு அப்புறம் அந்த படம்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தேன். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு அப்புறம் நான் ரெடி ஆகிட்டு இருந்தேன். இவங்களும் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஒரு 1 மணி பக்கமாக வந்தாங்க. வந்தோடனே அப்புறம் அவங்களும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு 2 பேருமே சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1:45 2 மணியே இருக்கும். நாங்கள் பஸ் ஏறும்போது கரெக்டாக 2 மணி நாங்கள் மேட்டூரில் ஏறும்போது. அங்கேருந்து சேலம் வர்றதுக்கு 3 மணி ஆயிடுச்சு, 3:15 ஆயிடுச்சு. வந்தோடனே சரி பாப்பாவுக்கு பாலை வாங்கி கொடுத்துடலாம், நம்மளும் ஒரு காஃபியை குடித்தா தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை குடிச்சிட்டு அவளுக்கு பாலை வாங்கி கொடுத்துட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேருந்து அப்படியே உள்ளே போய் திருச்சி பஸ்ஸை பார்க்கலான்னு போனால் கும்பலான கும்பல், செம கும்பல். பஸ் ஸ்டாண்டே அப்படியே வழியுது, அவ்வளோ கூட்டம். எல்லோரும் எங்கடா போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தது கும்பல். இந்த 3 நாள் லீவ் விட்டாங்க இல்லையா, அதனால் எல்லோரும் ஊருக்கு போனவங்கலாம் திரும்பி வந்து ஒர்க்குக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க அப்படி இப்படி போய் செட்டில் ஆவாங்க போல். அதுவும் செம்ம கூட்டம், பஸ்ஸு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று, அந்த டிராஃபிக்கு பயங்கர உக்கிரம் வேறு. இந்த மழை வர டைமில் வேர்க்கும் பார்த்தீங்களா, அப்படி ஒரு உக்கிரமான உக்கிரம். பஸ்ஸுக்குள்ளேயே உட்கார முடியல. பஸ் ஸ்டாண்டை விட்டு பஸ்ஸு வெளியில் வர்றதுக்கே 10 நிமிஷம் ஆக்கிட்டாங்க. செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு, எப்படா பஸ்ஸு வெளியில் அவுட்ருக்கு போவோம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அது இந்த கவர்மெண்ட் பஸ், அந்த என்ன சொல்கிறது, இந்த விடியல் பேருந்துன்னு சொல்லுவாங்கள்ல, மகளிர் விடியல் பேருந்து, டவுன் பஸ்ஸு, அதுலெல்லாம் வந்து ஸ்பெஷல் பேருந்துன்னு சொல்லிட்டு பவானி பஸ்ஸு, பவானி போட்டு அமுச்சு விட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஈரோடு போட்டு அதை அமுச்சு விட்டாங்க. ஆக்சுவலாக அது வந்து லோக்கல் பஸ்ஸு, நம்ம இந்த சோனா காலேஜுக்கு போகிறது, ரயில்வே ஸ்டேஷன் போகிறது சேலத்தில், அந்த மாதிரி ஒரு டவுன் பஸ்ஸை ஈரோடு பவானி அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த எழுதியிருக்கிற நேம் மேலே எல்லாம் ஸ்டிக்கரை ஒட்டி அப்படிலாம் பஸ்ஸு போகுது. அதில் வழிய வழிய கும்பல், ஸ்டெப்ஸ் வரைக்கும் உட்காந்துட்டு போகிறாங்க. அப்பா அவ்வளோ கூட்டமான கூட்டம். அங்கே தான் அவ்வளோ கும்பல் இருக்குன்னு பார்த்தா நாமக்கல்ல அவ்வளோ கூட்டம். நாமக்கல்லையும் இவ்வளோ கூட்டமாக இருக்கேன்னு வந்துட்டு நம்ம முசிறி பாலத்தில் இறங்கையில பார்த்தா அங்கேயும் அவ்வளோ கூட்டம். எல்லாரும் எங்கே தான் இப்படி போகிறாங்க இந்த 3 நாள் லீவுக்கு? ஸ்டூடெண்ட்ஸ் போவாங்க, ஒர்க் போகிறவங்க போவாங்க, மற்றவங்களாம் எங்கடா போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லி பஸ்லேயே உட்காந்து அந்த டைம், ஆனால் முடிஞ்ச அளவுக்கு பஸ்ஸு சீக்கிரமாக அந்த மாதிரி தான் இருந்தது. எங்களுக்கு அந்த வந்த அலுப்பே தெரியல. எப்போதுமே வந்தால் டயர்டாக இருக்கும், முதுகு வலிக்கும், 4 மணி நேரம் உட்காந்து வரணுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் ஒன்றும் முடியாது. ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி ஒன்றுமே தெரியல. ஆனால் நாங்கள் வந்தது ரொம்ப லேட்டு. இந்த தடவை தான் 2 மணிக்கு பஸ் ஏறி 7 மணி ஆயிடுச்சு நாங்கள் வீடு வந்து சேர்றதுக்கு. இவ்வளோ லேட்டாகும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நாங்கள் கனெக்ட் பண்ணது 2 மணிக்கு பஸ் ஏறினா 6 மணிக்கு நம்ம வீட்டில் இருப்போம் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து பஸ் ஏறினோம். எங்களுக்கு 1 ஹவர் லேட்டு. இந்த பஸ்ஸு டிராஃபிக் ஆனது, பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வர்றதுக்கே எங்களுக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பால் வாங்கி தரணும்னு அங்கே ஒரு 10 நிமிஷம், அப்புறம் நாமக்கல்லில் கொண்டு போய் 10 நிமிஷம் பஸ்ஸை போட்டது, அப்புறம் இங்கே குளித்தலைக்கு வந்து ஒரு 10 நிமிஷமாக பஸ் இல்லை, முசிறி பாலத்தில் வந்து ஒரு 10 நிமிஷம் பஸ் இல்லை. இப்படியே டைம் ஓட்டி ஓட்டி எங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. 7 மணி ஆயிடுச்சா வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எப்படா வந்து குளிப்போம் அப்படின்றது. அதுவும் முசிறி பாலத்தில் வந்து இறங்கும் போதெல்லாம் செம காற்று. அந்த மழை வர டைமுக்கு காற்று வந்து சுழண்டுட்டு அடித்தா எப்படி அடிக்கும், அந்த மழை மேகத்தை கலைக்கிறதுக்காக அப்படி ஒரு காற்று. அந்த மேலே எதுக்கு தான் அந்த போர்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல. அடிக்கிற காற்றுல அது புட்டுக்கிட்டு கீழே விழுந்துரும் போல இருக்கு. அப்படி ஒரு காற்று. இவங்க வேற பயப்படுறாங்க, பாப்பாவை வேற வச்சுட்டு இங்கே நிற்கிறோம், மேலே வந்து விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, வா இந்த பக்கம் வா இந்த பக்கம் அப்படின்றாங்க. அட இருங்க, அப்படிலாம் வந்து விழுகாது, நமக்கு பஸ் வந்தால் போயிடலாமே. நின்னா காற்று சுழண்டு சுழண்டு இந்த ஆடி மாதத்துல அடிக்கும் இல்லையா காற்று, அந்த மாதிரி அடித்து மண்ணெல்லாம் வந்து மேலெல்லாம் விழுகுது, கண்ணிலெல்லாம் விழுகுது. அப்பா எப்படா வீட்டுக்கு போவோம் குளிப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் காவேரியிலையும் ஆற்றுல பார்க்கும்போது தண்ணி நல்லா ஃபுல்லாக போச்சு. நல்லா இருந்து எல்லோரும் குளிச்சுட்டு இருந்தாங்க. தண்ணியை பார்க்கலே சிலு சிலுன்னு இருக்குல்ல, குளிக்கணும் போல் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக குளித்தலைக்கு வந்துட்டு கொஞ்சம் பூ வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். சரி நம்ம வந்து நாளைக்கு இங்கெல்லாம் பூ வந்து வருமா வரலையான்னு எனக்கு தெரியல, எப்படியும் வாங்கி வச்சுருப்பாங்க. இருந்தாலும் எப்போதுமே பஸ் ஸ்டாண்டில் கொஞ்சம் பூ விலை கம்மியாக இருக்குமா, சரி அப்படின்னு சொல்லிட்டு முல்லைப்பூ மட்டும் ஒரு 3 பாக்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை எடுத்துட்டு அப்புறம் இவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் வந்து எங்கள் வீட்டுக்கு டவுன் பஸ்ஸில் தான் போவேன், இது பேர் பஸ்ஸில் போக மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்தோம். அப்பயும் வந்து திருச்சி பஸ்ஸு 2 வந்துச்சு. அதெல்லாம் அதுலேயும் கும்பல், வழிய வழிய கும்பல். நம்ம பாப்பா வச்சுட்டு எப்பட்றா போகிறது, ஒரு 5 நிமிஷத்தில் போய் இறங்கிடுவோம், இருந்தாலும் பாப்பா வச்சுட்டு எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு எதிர்ச்சியாக ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்துச்சு. அப்புறம் அதை பிடிச்சி ஏறி ஒரு வழியாக செட்டில் ஆகிட்டு உட்காந்துட்டோம். டக்குன்னு கம்பியை பிடிக்கும் போது தான் கை வலிக்குது. ஐயோ என்னடா அது வலிக்குதேன்னு பார்த்தா அந்த இன்னைக்கு முருங்கைக்காய் பறிக்கலான்னு காலையில் போகும்போது அங்கே கம்பளிப்பூச்சி மேலே கையை வச்சிட்டோம் போல இருக்கு, நல்லா வீங்கிக்கிச்சு. மோதிரத்தையே கழட்ட முடியல, அந்த அளவுக்கு கை ஃபுல்லாக விரல் ஃபுல்லாக வீங்கிக்கிச்சு. கையை மடக்கவும் முடியல, மூடவும் முடியல, செம வலி. அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கையை மூடி மூடி ஓப்பன் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் இவங்கக்கிட்ட இவங்க சொன்னேன், இவங்க என்னை பிடிச்சி திட்டிகிட்டே இருந்தாங்க, உனக்கு தேவையாததான், உன்னை யார் அங்கெல்லாம் போக சொன்னது அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. ஒரு ஆர்வ கோளாறுல போயிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லி கரெக்டாக பஸ்ஸை விட்டு இறங்குறோம். இவங்க அப்பாவும் வந்துட்டாங்க. வந்தோடனே அதுக்கப்புறம் பாப்பா வண்டியிலேயே உட்கார வச்சு அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்களா. அப்புறம் சரி நம்ம நடந்து போகலாம் அப்படின்னு நடந்து போனால் மின்னல் மின்னுது, பயங்கர மின்னல். நான் நினச்சேன் எங்கே நம்ம போய் இன்னைக்கு சந்திர கிரகணத்தை பார்க்க போகிறோம், நிலாவே வராது போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக அவங்களாம் வெளியில் உட்காந்தாங்களா. அப்புறம் அவங்களோட கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து பேசிட்டு அப்புறம் பாப்பாவும் இந்த பூனையெல்லாம் பார்த்தோன்னே ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டா. அப்புறம் அவங்களோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டு சீக்கிரமே தூங்கியாச்சு. இந்த டேவும் ஒரு வழியாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.